வணக்கம் மக்களை, முதல்வர் ரேஸில் சைலண்டாக சாதிக்கும் எடப்பாடி பழனிசாமியா? 2026 தேர்தலில் களம் திமுக வெஸ் அதிமுக. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது சென்னை தமிழக சட்டசபை தேர்தலில் இன்னும் 10 மாதங்களே இருக்கும் நிலையில்தான் அடுத்த முதல்வர் யார் என அரசியல் களம் சொல்கின்றதாம். அதில்தான் லயோலா முன்னாள் மாணவர்கள் எடுத்த கருத்து கணிப்பு விவரங்கள் நேற்று வெளியாகிறதாம். அந்த நிலையில்தான் என்ன சந்தோஷம் என நீங்கள் கேட்பது புரிகிறது. அதாவது கருத்து கணிப்பில் முதலிடம் பெற்ற ஸ்டாலினுக்கு 77.83% பேர் ஆதரவு தெரிவித்தனராம். என்றாலும் இரண்டாவது இடத்தில் உள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு 73.30% பேர் ஆதரவு. இந்த நிலையில்தான் கடந்த 1991 முதல் 96 வரை அதிமுக அமோக வெற்றி பெற்றது. மறைந்த ஜெயலலிதா முதல்வராக இருந்தாராம். அப்போதுதான் அடுத்து வந்த 1996ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்ததாம். திமுக மீது இருந்த சில கோபத்தால் தான் 2001ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் மக்களில் திமுகவுக்கு வாக்களிக்காமல் அதிமுகவுக்கு வாக்களித்தனர். அப்போது ஜெயலலிதா ஆட்சி மீது சில விமர்சனங்களும் வந்ததாம். 2006ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் தான் மக்கள் திமுகவுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தனர். இதனைத் தொடர்ந்துதான் திமுக ஆட்சி காலத்தில் அறிவிக்கப்படாத மின்வெட்டாக இருந்தாலும் சரி, இலங்கை பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சில வழக்குகள் 2011ஆம் ஆண்டு மக்கள் மாறி யோசித்து அதிமுகவுக்கு வாக்களித்தனர். அதனைத் தொடர்ந்துதான் 2011 முதல் 2016ஆம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சியில் தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு மடிக்கணினி, அம்மா உணவகம், அம்மா மருந்தகம் என ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வந்ததாம். இந்த நிலையில்தான் அடுத்து 2016ஆம் ஆண்டு தேர்தலிலும் அதிமுகவே மக்கள் ஆதரவு அளித்தனராம். எனினும் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா உடல்நலை பாதிப்பால் காலமானாராம். அதன் பின்னரே அதிமுக ஆட்சியை கலைக்க திமுக பார்ப்பதற்கு குற்றச்சாட்டுகளை எல்லாம் அடுக்கடுக்காக கொண்டு வந்தனராம். அதனைத் தொடர்ந்துதான் 2021ஆம் ஆண்டு தனது சட்டசபை தேர்தலில் திமுக ஆதரவுக்கு மக்கள் அதிமுகவை அதபாலத்திலும் தள்ளிவிட்டனாம். எனவே 1990ஆம் ஆண்டு முதல் ஒரே கட்சியின் சரியில்லை என்றாலும் இன்னொரு கட்சிகள் மக்கள் மாறி மாறி வாக்களித்தனராம். அரசியல் என்றாலே 5 முறை ஒருவர் சரியில்லை என்றால் அடுத்த முறை அடுத்தவர்களுக்கு வாய்ப்பளிக்கும் மக்கள் முடிவு செய்வார்களாம். இதுபோலதான் இந்த வருகின்ற 2000 அடுத்த முதல்வர் யார் என்றுதான் அரசியல் வட்டாரங்கள் அடுத்தடுத்தாக கருத்து கணிப்பை தெரிவித்து வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.